வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் முகம் அழகு பெற வசீகர மந்திரம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய முறையாகப்பட்டது ரொம்ப எளிமையானதுங்க. இந்த முறையை வந்து நம்ம வட மாநிலத்தவர்கள் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, பயன்பாட்டில் இன்னுமே வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சில தாந்திரிக முறைகளை வந்து பயன்படுத்தி தான் வடநாட்டவர்கள் வந்து சில நமக்கு தேவையான ஒரு காரியங்களை வந்து சாதிச்சுக்கிறாங்க. ஒரு பெரிய பெரிய ஒரு பூஜைகள் அது இது நம்ம பண்ணி செய்யறதை விட அதுல வந்து கொடுக்காத பலன்கள் இந்த சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் நம்ம தாந்திரிக விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு வகையில நம்மளுக்கு சில காரியங்களை வந்து நடத்தி கொடுத்துருங்க. அதன் அடிப்படையில தான் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த விஷயமாகப்பட்டது இருக்குதுங்க. அதனால இந்த விஷயத்தை வந்து நீங்க தவறாம பயன்படுத்துங்க. ஒவ்வொரு ஆணும் பயன்படுத்தலாம், ஒவ்வொரு பெண்ணும் வந்து பயன்படுத்தலாம். அதாவது இளமையா இளமையா இருக்காங்க இல்லையா, இளமை இளைஞர்கள் இளைஞர்கள் இருபாலினத்தவருமே இந்த விஷயங்களை வந்து பயன்படுத்தலாங்க. ரொம்ப ஒரு நல்ல முறையா இருக்கும். எந்தெந்த விஷயங்கள் யார் யார் பயன்படுத்துறதோ அது உங்களோட சேர்ந்த விஷயங்கள். அதிகமாக பேசினாக்க வந்து வீடியோ வந்து எல்லாம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க, அதுக்காக வேண்டி கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது தான். சரியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. காலையிலே வந்து எழுந்திரிச்சிக்கிங்க. புதுசாக ஒரு கண்ணாடி நீங்கள் மட்டும் பயன்படுத்த பயன்படுத்துகிற மாதிரி ஒரு கண்ணாடி வாங்கிக்கிங்க. சின்ன கண்ணாடியாக இருந்தால் போதும், பெரிய கண்ணாடியெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. உங்களோட பேக்கெட்லேயோ அல்லது உங்களோட ஹேண்ட் பேக்லேயோ உங்களோட பேக்கெட்லேயோ வைக்கிற மாதிரி ஒரு ரவுண்டில் ரவுண்டாக இருக்கிறதோ அல்லது சதுரமாக இருக்கிறதோ பார்த்து வாங்கிக்கிங்க. இதில் உங்களோட முகத்தை மட்டும் தான் பார்க்கணும், வேறு யாரோட முகத்தை வந்து பார்க்கறதுக்கு அனுமதிக்காதீங்க. நீங்கள் மட்டும் பர்சனலாக யூஸ் பண்ணுற மாதிரி அந்த மிரரை கண்ணாடியை வந்து வச்சுக்கோங்க. ரவுண்ட் ஷேப்பில் இருக்கலாம் அல்லது சதுர ஷேப்பில் இருக்கலாம். இது ரெண்டு ஷேப்பில் தான் வரும் கண்ணாடி. சரியா? அதனால் நீங்கள் மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி நீங்கள் இந்த கண்ணாடியை வந்து வச்சுக்கோங்க, யாருக்கும் தெரியாமல் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா காலையில் எழும்புன உடனே எங்கேயும் வெளியே போகிறீங்க பார்த்தீங்களா, வெளியே போகக்கூடிய நேரத்தில் அந்த கண்ணாடியை வந்து பார்த்துட்டு நீங்கள் நீங்கள் மட்டும்தான் அழகாக இருக்கீங்க, நீங்கள் மட்டும்தான் இந்த உலகத்துலேயே ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்களை விட அழகு வேறு யாரும் இல்லைன்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு அதுக்கடுத்து ஒரு காரியத்துக்காக நீங்கள் போகிறீங்க. ஒருத்தர் பணம் வாங்குறதுக்கு போகிறீங்க, அல்லது ஒரு இடத்துல வேலை கேட்கறதுக்கு போகிறீங்க, அல்லது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் போகக்கூடிய காரியங்களாகப்பட்டது தோல்வி இல்லாமல் ஜெயமாகணும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நம்ம வேண்டிக்கிட்டு கூட நம்மளுக்கு என்ன ஒரு காரியம் நடக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறோமோ அந்த காரியங்களுக்காக கூட இந்த முறையை நம்ம பயன்படுத்தலாங்க. இல்லை ஒரு பொண்ணுகிட்ட போய் நீங்கள் காதல் வந்து ப்ரொப்போஸ் பண்ண போறீங்க, லவ் வந்து ப்ரொப்போஸ் பண்ண போறீங்க, அது வந்து உங்களுக்கு நல்ல மாதிரி கைகுடி சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு நினச்சி இந்த விஷயத்தை பண்ணால் கூட போதுங்க. காலையிலே எழுந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஏன் வெளியே கிளம்புறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் இருக்கிறப்ப இந்த கண்ணாடியை எடுங்க. எடுத்துட்டு அந்த கண்ணாடியை நல்லா உத்து பாருங்க. உத்து பார்த்துட்டு நான் சொன்ன மாதிரி இமேஜினேஷன் பண்ணிக்கங்க. பண்ணிக்கிட்டு ஒன்றும் இல்லை, இந்த மந்திரத்தை வந்து ஒரு மூணு முறை தான் நீங்கள் சொல்ல போறீங்க. அதாவது இதுக்கு உண்டான மந்திரம்
ஓம் ஸ்ரீமுகி ஸ்ரீமுகி ஜெய ஜெய. ஓம் ஸ்ரீமுகி ஸ்ரீமுகி ஜெய ஜெய. ஓம் ஸ்ரீமுகி ஸ்ரீமுகி ஜெய ஜெய.
இது தாங்க இதுக்கு உண்டான மந்திரம். இவ்வளோதான். இந்த மந்திரத்தை மூணு முறை நீங்கள் சொல்லி இந்த கண்ணாடியில் வந்து மூணு வாட்டி உங்களோட மூச்சு கத்தை வந்து ஊதுங்க. ஊதிட்டீங்களானாக்க அதை எடுத்து அப்படியே மீண்டும் உங்களோட பர்ஸ்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் அல்லது நீங்கள் தனியாக வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு அறையிலையோ அல்லது ஒரு பீரோலையோ வந்து போட்டு பூட்டி வச்சிருங்க. வேறு யாரும் முகத்தை வந்து பார்க்காத, அது அந்த கண்ணாடி எடுத்து பயன்படுத்தாத அளவுக்கு, ஒரு முறை கூட முகத்தை வந்து பார்க்காத அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக அந்த கண்ணாடியை வந்து வைக்கணுங்க. ஏன்னா சில விஷயங்களாகப்பட்டது இருக்கு, சில தாந்திரிக விஷயங்களாகப்பட்டதுல குடியேறி இருக்கும். அந்த காரியங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே வந்து கொடுக்கும். அதில் ஒவ்வொரு விஷயங்களாகப்பட்டது தாந்திரிக முறைகளாகப்பட்டது எதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நம்ம ஒவ்வொன்றா சொல்லி புரிய வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. ஒவ்வொரு காரியங்களும் தாந்திரிக முறைகள் ஒவ்வொரு பொருட்களை வந்து அடைக்கலமாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். அதை கொஞ்சம் பார்த்து பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் தினந்தோறுமா இதை அன்றாட வாழ்க்கையை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு வர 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 உங்களோட முகமாகப்பட்டது அழகு பெறும். எந்த காரியத்துக்காக போறீங்கன்னா அந்த காரியங்களாகப்பட்டது ஜெயம் அடையும். நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில வந்து நடக்குங்க இந்த தாந்திரிகத்தை செய்யக்கூடிய ஒரு மூலியமா. சரியா? இந்த காரியத்தை வந்து செஞ்சு பார்த்துட்டு அதுக்கு உண்டான பலன் என்னன்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரியா? நம்ம இந்த மாதிரி தாந்திரிகத்தை பயன்படுத்தணுமான்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா நம்மளுக்கு பயன்படுத்துறதுக்கு டைம் ஆகப்பட்டது இல்லை. பயன்படுத்துகிற நபர்கள் சொன்னாங்க, அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுதான். சரியா? பயன்படுத்தி பாருங்க, நல்லாவே இருக்கும். சரியா?